திரு ரோஷன் நிதி ஐயா அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பெற்ற தாய் தந்தையர் மற்றும் இந்த வினாடி வரையில் வழிநடத்தும் அனைத்து குருமார்களுக்கும் வணங்கி குபேர கலச அறக்கட்டளையின் வெள்ளி விழா மாதாந்திர கருத்தரங்கம் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள திருமதி அம்மா காளீஸ்வரி அவர்களுக்கும் அவர்களுடைய நம்முடைய ஜோதிட பீஷ்மர் லட்சுமணன் அறக்கட்டளை துணைத் தலைவர் அவர்களுக்கும் எண் கணித வித்தகர் திரு பாலா முருகேஸ்வரர் பொருளாளர் அவர்களுக்கும் ஜோதிட வசீகரன் திரு குமார் அவர்களுக்கும் இந்த அறக்கட்டளை சிறப்பாக இவ்வளவு சிறப்பாக காலையிலிருந்து இப்போ மாலையில் நிகழ்ச்சிகள் நிறைவு தருவாயில் உள்ளது. சிறப்பாக அன்பான உபசரிப்பு, நல்ல ஒரு காலையிலிருந்து ஹோமம், அதனைத் தொடர்ந்து சிறப்பு பேச்சாளர்கள், அதனைத் தொடர்ந்து நம்முடைய ஜோதிட மகான்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், ஜோதிட சக்கரவர்த்திகள் எல்லாரையும் வணங்கி ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லலாம்னு இருக்கேன். அதாவது இப்போ நம்மளுடைய சுப மாரிமுத்து ஐயா வந்து சொன்னாங்க இல்லையா, நம்ம மாந்தி பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து நம்ம ஒரு அனாதை பணத்தை எடுத்து அதுக்கான செலவு செய்யணும்னு சொன்னாங்க இல்லையா. மதுரையில் இது நாள் வரையில் ஐயாயிரத்தி நானூறு ஐயாயிரத்தி நானூறு அனாதை பணம் ஒருத்தர் அடக்கம் பண்ணியிருக்காரு அவர் சொந்த செலவில். அப்போ அந்த அதை அவங்க வந்து பிஎம் சேரிட்டி ட்ரஸ்ட்டுன்னு ஒரு ட்ரஸ்ட்டு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா அவங்க நம்பர் தர்றேன், என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஐயாயிரத்தி நாலு பண அனாதை பணத்தை வந்து அடக்கம் பண்ணியிருக்காரு. டெய்லி ரெண்டு இல்லைன்னா மூணு வந்து மதுரையில் அவர் அடக்கம் பண்ணிகிட்டே இருக்கார் அவரோட சொந்த செலவில். அவருடைய பேர் பாண்டி. அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து ட்ரஸ்ட்டு எல்லாமே ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஏதாவது மாந்தி பரிகாரத்துக்கு வந்து இந்த அவர் சொன்னார் இல்லையா, அனாதை பணத்தை எடுத்து கோடி வெட்டி கட்டி அதுக்கான எல்லா முறையும் செய்யனாலும் நீங்கள் அதுக்கு பேசி அதுக்கு என்ன தொகையை நீங்கள் அங்கே வந்து செய்யலாம். இல்லை வர முடியலைன்னா அதுக்கான ரூபாயை அனுப்பி வீடியோ காலில் நீங்கள் வந்து அதை அந்த இதாக செஞ்சிட்டார் அப்படிங்கிறத உங்களுக்கு உறுதித்தன்மை வந்து இருக்கும். இது ஒரு தகவல். அதுபோக இன்றைக்கி நம்ம பொருளாதாரத்தில் எல்லாரும் மேம்பட்டு வரணும். அதுக்கு வந்து ஒரு சின்ன பரிகாரம் தான். ஏன்னா நம்ம எண் கணித வாஸ்து ராஜநிலை ஜோதிடம் எல்லாமே பார்க்குறோம். அப்போது பொருளாதாரத்தில் மேம்பாடு வரணும்னா நம்ம ஐயா ரவிராஜ் சொன்னாங்களே, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்து நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இப்போ என்னென்னா ஒரு சிம்பிளான பரிகாரம் தான். ஆனால் அதை தொடர்ந்து நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டு முறை நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்கும். என்ன பண்ணணும்னா வெள்ளிக்கிழமை மொதல் செலக்ட் பண்ணணும்.
வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணி, அப்படி இல்லைன்னா மதியம் ஒரு மணி, இந்த ரெண்டு டயத்தில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணால் ஒரு பசு மாடும் கன்றுக்குட்டி இருக்கிற இடத்துக்கு அல்லது நம்ம வீட்டுக்கு வந்தாலும் ஓகே தான். நீங்கள் வந்து பச்சை அரிசி, அதாவது சாரி அவல் இருக்கு இல்லைங்களா, அவல் ப்ளஸ் நாட்டு சர்க்கரை, அதாவது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற போட்டுறணும். வாழைப்பழம் வந்து ஒரு ரெண்டு மூணு, தேங்காய் வந்து நல்லா தேங்காய் பூ மாதிரி எடுக்கணும். ஏன்னா தேங்காய் வந்து பசு மாடு சாப்பிடாது. அப்போ வெறும் தேங்காய் சில்லா போட்டால் சாப்பிடாது. நம்ம தேங்காய் துருவல் மாதிரி பண்ணணும். இடியாப்பத்துக்கு செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு வாழை இலை, முடிஞ்சால் மாலை, இல்லைன்னா கொஞ்சோண்டு ஒரு கதம்பமோ இல்லை மாலை ஏதாவது ஒன்று. இதெல்லாம் வந்து தேவையான பொருட்கள். இப்போ என்னென்ன ஜோதிடம் வந்து சமையல் குறிப்பு மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அதுதான் உங்களுக்கு ஈஸியாக மனசில் பதியும். இப்போ இந்த பொருளை எடுத்து வச்சுட்டு மொதல் ஒரு வாரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த ப அவளையும் நாட்டு சர்க்கரையும் தண்ணியில் நல்லா கலந்து வச்சுக்க வேண்டியது. அதை தொடர்ந்து இந்த வாழைப்பழமும் தேங்காய் பூ துருவலையும் மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு வாழை இலை எடுத்து வச்சுட்டு ஒரு தாம்பழ தட்டு, பித்தளை தட்டு வச்சுட்டு பசு மாடு கண்ணுக்குட்டி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தால் வர சொன்னால் வருவாங்க. இல்லையா எங்கே இருக்கோ அங்கே போய் நீங்கள் போய் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா, ஏன் அந்த வெள்ளிக்கிழமையை செலக்ட் பண்ணுறோம்? வெள்ளிக்கிழமைனா சுக்கிரன், சுக்கிர ஹோரையில் தான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து இருபத்தி ரெண்டு வாரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இருக்கிற பொருளாதார நிலை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த இருபத்தி ரெண்டு முறை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் உங்கள் பொருளாதார நிலை கண்டிப்பாக மேலே வரும். அப்படி வரலைன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஏன்னா இது வந்து நான் செஞ்சு அனுபவப்பட்டு அதை உணர்ந்து நம்முடைய குருநாதர் வந்து இந்த விஷயம் எல்லாருக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி இந்த கருத்தினையும் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல வந்து சொல்கிறதுக்கு எனக்கு ஆர்வமாக இருந்தது. இதை சொல்லணும்னு நினச்சேன், அதை சொல்லிட்டேன். மேலும் இந்த குபேர கலச அறக்கட்டளை ஐநூறாவது ஐநூறாவது மாத கருத்தரங்கம், ஆயிராவது ஆயிராவது மாத கருத்தரங்கெல்லாம் வளர்ச்சி அடையும் சொல்லி எல்லா வல்ல இறைவனையும் இங்கு வந்துள்ள ஜோதிட பெரு அனைவரையும் வணங்கி வாழ்த்தி இந்த அறக்கட்டளை மேலும் மேலும் வளர வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே.
நன்றி ஐயா, நல்லதொரு உரையாற்றியமைக்கு நன்றி. ஐயா அவர்களுக்கு நமது குபேர கலச அறக்கட்டளையின் சார்பில் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது.